அப்படியே மேகாத்து சிலு சிலு சிலுவென அடிக்குது அடிக்குது. நல்ல மேகம்லாம் கரு மேகம் ஆயிட்டு இவ்வளோ நேரம் வெயில் குண்டியை கிழிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா மேகம் இருட்டிக்கிட்டு வருது. ஒரு சூப்பர் சொத்து தார் ரோடு பேஸ்லேயே கொண்டாந்துருக்கேன். ஒரு ஏக்கருக்கே இடம் கம்மி தான், ஒரு ஏக்கர் கூட இருக்காது. நல்லா பார்த்தா ஒரு 80 சென்ட் தான் வரும் இடமே. அது தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. ஒரு சூப்பர் சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். ஃபைனல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ரேட்டு தான். பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை. ஃபைனல் ப்ரைஸு. அது குறைப்பாங்களா இது குறைப்பாங்களான்னு சொல்லி ஃபோன் போட்டு கேட்காதீங்க. ஃபிக்ஸடு அப்படியே ரூபாயோட வந்து கிரையம் வாங்கி ரூபாயை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு சூப்பர் சொத்து. ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், வேறு என்ன வேணாலும் இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடுங்க. இடத்த எடுத்து ஃபென்சிங் போட்டுருங்க. சூப்பர் இடம். ரோடு பாயிண்ட்டு நமக்கு முகப்பு ஒரு 250 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் இந்த 80 சென்ட்டுக்கு ஒரு 250 அடி இருக்குது. தரமான முகப்பு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா வவ்வால் தொத்தி. ஊர் பேர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வவ்வால் தொத்தி. இந்த ரோடு இங்கேருந்து நேராக அந்த வவ்வால் தொத்திக்கு போகிறதுக்கு ஒரு 2 கிலோமீட்ரு. அந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா அயன் வடமலாபுரம் போகுது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா அயன் வடமலாபுரம் மால் கிராமம் வந்து அயன் வடமலாபுரம் கிராமம். ஒரு சூப்பர் லேண்டு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. நம்ம பார்க்க வந்த சொத்தே இதாங்க. இந்த உழவு தான். கரெக்டாக ஒரு 80 சென்ட் தான் வரும். வாங்க, டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தானே நம்ம பைசா கொடுக்க போகிறோம். நேரில் வாங்க, பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். இதுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஃபைனல் ப்ரைஸ் சொல்லியிருந்தேன், வெறும் 7 லட்சம் தான். இந்த மாதிரி இடங்கள் எப்பயும் வராது, எப்போவாச்சும் வரும்.